இது துன்பத்தையோ வேதனையையோ பற்றியது அல்ல. இது அந்த வலயத்தின் மறுபக்கத்தில் உள்ளதை பற்றியது. இது வருகின்ற ஒவ்வொரு மூச்சையும் உண்மையிலேயே கொண்டாடுவதை பற்றியது. அது ஏன் மிகவும் அழகானது? இந்த உலகத்து தர்க்கங்கள் எல்லாம் இந்த இதயம் எதனை வழங்குகின்றதோ அதனை உள்வாங்கி அனுபவம் செய்வதற்கு ஈடாகாது. உங்களது மூளை போன்றே உங்களது உள்ளமும் உங்களின் ஒரு பகுதியாகும். அதற்கு தேவையான சம அந்தஸ்தை வழங்குங்கள். அதற்கு தேவையான அளவு சமமான நேரத்தை கொடுங்கள். அப்பொழுது உங்களது வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கும். குழப்பங்கள் ஆரம்பிக்கும் பொழுது அது பற்றி நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதனை தாக்கு பிடிப்பது என்பது ஒரு மாற்று வழி அல்ல. அவ்வாறான விஷயங்களுக்கு நாங்கள் மரத்து போனோம் என்றால், பழகி போனோம் என்றால், நாங்கள் எவ்வாறு நமது வாழ்வில் ஆனந்தத்தை ஏற்றுக்கொள்ளப் போகின்றோம்? இந்த மூச்சு வந்து போவதை நாங்கள் எவ்வாறு கொண்டாடப் போகின்றோம்? ஒரு மனிதன் இயல்பாகவே அந்த ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக உருவாக்கப்பட்டுள்ளான். அந்த ஆனந்தத்தை அனுபவிப்பதற்கு எல்லையே இல்லை. எல்லாமே சாதகமாக உள்ளன. இது நியாயமான விளையாட்டு அல்ல. எல்லாமே நிறைவாக இருப்பதற்கு சாதகமாக அமைக்கப்பட்டுள்ளன. இருளில் இருந்து தூர விலகி இருப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மூச்சுடன் ஒன்றிணைந்து இருப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளன. அந்த தெய்வீகத்தை கண்டு மகிழ்ச்சியாக நடனமாடி ஆனந்தமாக இருப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளன. இது ஒரு பாசாங்கான விளையாட்டு அல்ல. நீங்கள் எதனை அறிந்து கொள்வீர்கள் என்றால், இந்த மூச்சை, இந்த கணம் என கூறப்படும் இந்த நேரத்தை அறிந்து கொள்வீர்கள். நிறைவாக இருப்பது பற்றி அறிந்து கொள்வீர்கள். ஊஞ்சலில் ஆடுங்கள். இந்த மூச்சு எனும் ஊஞ்சலில் ஊஞ்சலாடுங்கள். மீண்டும் ஒரு குழந்தையாக மாறுங்கள். ஒரு மூச்சு, பின்னர் ஒரு மூச்சு, பின்னர் ஒரு மூச்சு. இதுதான் உங்களது வாழ்க்கையின் மிகவும் முக்கியமான அம்சமாகும். ஒரு மலர் ஏன் நறுமணம் வீசுகின்றது அல்லது ஏன் இவ்வாறாக உள்ளது என மக்கள் வியப்பார்கள். நீங்கள் அதனை ஒருபோதும் அறியாமல் இருக்கலாம். அந்த மலர் ஒரு தேனீக்காக மலர்ந்து இருக்கின்றது, உங்களுக்காக அல்ல. அந்த தேனீயினால் காணக்கூடிய வர்ணங்களின் வலயத்தை உங்களால் பார்க்க முடியாது. அந்த தேனீக்காகத்தான் மலர் தேனை வழங்குகிறது. நீங்கள் அந்த சிறிய மலரை உங்களது மூக்கின் அருகில் எடுத்து வந்து, ஆ, இது எவ்வளவு அழகாக உள்ளது, நறுமணம் வீசுகின்றது என கூறுகின்றீர்கள். ஆனால் ஒரு சிறிய தேனீ அந்த பூவை பார்த்துவிட்டு, இதோ நான் வருகிறேன், எனக்காக உன்னிடம் இனிமையான தேன் உள்ளதா, அதனை எனக்கு தா என்கிறது. அது தனது சிறிய இறக்கைகளை அடித்து அந்த மலரையும் தேனையும் கண்டுகொள்கிறது. உங்களிடம் பெரிய மூக்கு உள்ளது. உங்களிடம் இடங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஜிபிஎஸ் எனும் கருவி உள்ளது. உங்களிடம் கை தொலைபேசிகள் உள்ளன.
உங்களிடம் மிகப்பெரிய விமானங்கள் உள்ளன. ஆனால் அந்த பூவிலிருந்து மிகவும் சிறிதளவு தேனை எடுப்பது என்பது பற்றி வரும் பொழுது அந்த தேனி உங்களது தொழில்நுட்பத்தை தோற்கடித்து விட்டது. தேனி தேனை உருவாக்கிய பின்னர் நீங்கள் அதனை உங்களது செவன் ஃபோர்ட்டி செவன் போன்ற வெவ்வேறு விதமான விமானங்களில் எடுத்துச் செல்லலாம். ஆனால் அந்த தேனியிடம்தான் தேனை கண்டுபிடித்து அதனை ஆனந்தமாக அனுபவிக்கும் தொழில்நுட்பம் உள்ளது. நீங்களும் அந்த தேனி போல மாறி உங்களது வாழ்க்கை எனும் மலரை தேட வேண்டும். ஒவ்வொரு மூச்சிலும் ஒரு மலர் உள்ளது. அந்த ஒவ்வொரு மலரிலும் சிறிதளவு தேன் உள்ளது. உங்களது இறக்கைகளை விரித்து ஒவ்வொரு மூச்சிலும் உள்ள மலரையும் தேனையும் கண்டுபிடிங்கள். அதன் பின்னர் நிறைவாக இருங்கள். இந்த மூச்சு எனும் மலர்களில் இருந்து சேகரிக்கப்பட்ட அற்புதமான இனிமையான தேனாலே உங்களது கிண்ணத்தை நிரப்புங்கள். நான் உட்கார்ந்து இந்த மூச்சை வரவேற்பேன். நான் என் உள்ளே சென்று எனது உள்ளத்தில் உள்ள அமைதியை அனுபவம் செய்வேன். நான் ஆனந்தத்தை அனுபவம் செய்வேன். அத்துடன் அது என்னுள்ளே வருவதற்கு நான் விட்டுக் கொடுப்பேன். எனது எளிமையை நான் ஏற்றுக்கொள்வேன். நான் எனது மூச்சை ஏற்றுக்கொண்டு திறந்த கைகளால் என் உள்ளே உள்ள ஆனந்தத்தையும் அழகையும் அரவணைப்பேன். உங்களது வாழ்வில் உள்ள ஆனந்தம் எனும் போதைக்கு அடிமையாக வேண்டும். அதுதான் நீங்கள். மக்கள் நீண்ட ஒரு மூச்சை எடுத்துவிட்டு அதனை பெருமூச்சு என கூறுவார்கள். ஆனால் யார் இந்த மூச்சின் அர்த்தத்தை புரிந்து கொண்டார்களோ அவர்களுக்கு மேலும் ஒரு நாள் வரவேற்கப்பட்டது, மேலும் ஒரு கணம் வரவேற்கப்பட்டது. அது எவ்வளவு அழகானது, அது எவ்வளவு பெருமதி வாய்ந்தது. ஏனெனில் எங்களது இலக்கு நிறைவாக இருப்பது எனும் மிகவும் உயர்ந்த ஒரு இலட்சியமாகும். எங்களுக்கு எவ்வாறு பிறந்த நாட்களை கொண்டாடுவது என தெரியும். எங்களுக்கு எவ்வாறு திருமண வைபவங்களை கொண்டாடுவது என தெரியும். ஒரு கட்டிடத் திறப்பு விழாவை எவ்வாறு கொண்டாடுவது என்று கூட எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கு நாங்கள் நாங்களாக இருப்பதை எவ்வாறு கொண்டாடுவது என தெரியாது. கஷ்டமான நேரமும் வரும், இலகுவான நேரமும் வரும். இருப்பினும் உங்களது உயிர் வாழ்வை கொண்டாட மறக்காதீர்கள்.